அனைவருக்கும் வணக்கம். நான் ராம் குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். இந்த டிசம்பர் 23ஆம் தேதி, அதாவது 2 நாளைக்கு முன்னாடி அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு கிறிஸ்மஸ் மீட்டிங் வந்து நடந்திருக்குது. அந்த மீட்டிங் நடந்து நள்ளிரவில், அதாவது மிட் நைட்டில் 2 பேரும் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு லவர்ஸ் 2 பேரும் வந்து மீட்டிங் முடிச்சுட்டு நான் மிட் நைட்டில் நடந்து போயிருக்காங்க. அங்கேருந்த ஒரு 2 பேர் வந்து அந்த பையனை அடிச்சுட்டு அந்த பொண்ணை வந்து ப்ரெஸ் பண்ணி செக்ஸுவல் அப்யூஸ் வந்து பண்ணியிருக்காங்க. வன்மையான கண்டனத்தை பதிவு செய்கிறேன். இது ஒன்றும் இந்தியாவுக்கு வந்து இது ஒன்றும் புதுசு இல்லை அப்படின்னு தான் சொல்லிக்கணும், வேறு வழி இல்லை. ஏன் ஆல்ரெடி டெல்லியில் ஒரு மாணவி வந்து படுகொலை செய்யப்பட்டு அந்த மாணவி வந்து ஆஸ்பத்திரியிலேருந்து ட்ரீட்மெண்ட்டு சக்ஸஸ் இல்லாமல் போய் இறந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கான குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி ஆந்திராவில் ஒரு சம்பவம் வந்து என்ன நடந்துச்சுன்னா, இதே மாதிரி தான் ஒரு மருத்துவ மாணவி வந்து வரும்போது ஸ்கூட்டரை பஞ்சர் பண்ணி விட்டு அந்த டோல்கேட்டுக்கு பக்கத்துலேயே, அந்த டோல்கேட் பக்கத்துலேயே அந்த பொண்ணை வந்து தர தரன்னு கூட்டிகிட்டு போய் ரேப் பண்ணி மர்டர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு என்கவுண்டரு ஷூட்டிங் ஆர்டர் வந்து இம்மீடியட்டாக போட்டாங்க. எப்படி ஜனங்க போராட்டம் பண்ணி மிகப்பெரிய அளவில் புரட்சியும் எழுச்சியும் நடந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு என்கவுண்டர் அப்படிங்கிற மெத்தடை வந்து அன்னைக்கு ஆந்திரா கவர்மெண்ட் வந்து யூஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு, நடந்துச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்தியாவில் 1947லேருந்து 2024 இன்னைக்கு வரைக்கும், இந்த டைம் வரைக்கும் கிட்டத்தட்ட 12 கோடி பெண்கள் இறந்து போயிருக்காங்க. சிறுமிகள், இளம் பெண்கள், வயதுக்கு வந்த பெண்கள், கல்யாணமானவங்க எல்லாரும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 12 கோடி பேர் வந்து இருக்கலாம். என்னால் அடித்து சொல்ல முடியும். திரும்ப திரும்ப இந்த மாதிரி நடக்கிறதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னு பார்த்தா சட்டம் தான். சட்டம் சரியில்லை. இந்த மாதிரி ஒரு பாலியல் குற்றங்கள் நடந்தால் குறைஞ்சபட்சம் 15 நாள்லேருந்து 90 நாட்களுக்குள் அரசாங்கம் தண்டனை வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத நான் இதை வந்து வன்முறையாக வலியுறுத்தேன், வன்முறையாக வலியுறுத்தல் செய்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து திரும்ப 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 நடந்து கொண்டிருக்கின்ற குற்றங்கள். அரசாங்கத்தோட ஆதரவோடு, அரசாங்கத்தின் ஆதரவோடு நடந்து கொண்டிருக்கின்ற குற்றங்கள் அப்படின்னு சொல்லுவேன். நான் என்னால் அடிச்சு சொல்ல முடியும். கேட்டால் என்ன சொல்லுவாங்க? கோர்ட்டு எதுக்கு இருக்கு, நீதிபதி இருக்காங்க, வக்கீல் இருக்காங்க, நீதிமன்றம் ஏன் இருக்குது, தண்டனை கிடைக்கும். எப்போ எப்பீங்க? 4 வருஷம் கழிச்சா, 5 வருஷம் கழிச்சா? பாதிக்கப்பட்டவர்கள் போராடி அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து நீதிமன்றத்தில் நீதி கிடைத்து. எதுக்குங்க உங்களால் அரசாங்கத்தை பார்த்து நான் கேள்வி கேட்குறேன், உங்களால் கையாளாகலைன்னா பொதுமக்கள் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுங்க, பேசாம அவங்களே தண்டனை கொடுத்துட்டு போவாங்க. நான் அதைத்தான் சொல்கிறேன். உங்களால் முடியலை, கையாளாகலை, உங்களுக்கு தண்டிக்கிறதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்குன்னா நீங்கள் தாராளமாக அவங்க குற்றவாளிகளை பொதுமக்களிடம் ஒப்படைத்து விடுங்கள், அவங்களே தண்டனை கொடுத்துட்டோம். ஏன்னா எப்படி சொல்றது, இது வந்து எப்படி சொல்றது, குவைத்தில் இந்த மாதிரி தான் நடக்குது, எமிரேட்ஸில் இந்த மாதிரி தான் நடக்குது, சவுதி அரேபியாவில் இதே மாதிரி தான் பொதுமக்கள் முன்னிலையிலே வந்து தண்டனை கொடுக்கும் சமாச்சாரங்கள் நடக்கிறது. அந்த மாதிரி இங்கே வந்து நிறைவேற்றிட்டு போகலாமே. ஏன்னா பாதிக்கப்பட்டவர்களும் மன நிறைவோடு இருப்பாங்க, வேற வழி இல்லை. அவனுங்களை இப்படி தான் அந்த புறம்போக்கு நாய்களை இப்படி தான் தண்டிச்சாகணும். நான் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பிலிருந்து பேசுகின்றேன், வேற வழி இல்லை. இப்படிதான் குற்றவாளிகளை தண்டிச்சால்தான் குற்றங்கள் மேலும் மேலும் நடக்காமல் பாதுகாக்கப்படும். பாதிக்கப்படுபவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். ரொம்ப கஷ்டமா இருக்கு. கவர்மெண்ட் வந்து எந்த கவர்மெண்ட் வந்தாலும் இந்தியாவில் இந்த மாதிரி விஷயத்துக்கு லாய்க்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். எந்த கவர்மெண்ட்டானாலையும் இதை வந்து சரியாக கையாள முடியவில்லை. குற்றவாளிகள் எங்கிருந்து வருகிறார்கள், எப்படி வருகிறார்கள், எப்படி உருவாகிறார்கள் அப்படிங்கிற பேசுகின்ற அந்த எல்லையெல்லாம் மீறி போயிடுச்சு. ஏன்னா சோசியல் மீடியாவில் ஆபாசம், ஃபேஸ்புக்கில் ஆபாசம், போன் சைட்டு வந்து அளவுக்கு அதிகமாக ஃப்ரீடம் இஷ்யூவில் அதை தாண்டி போயிடுச்சு. ஃபேஸ்புக்கில் எல்லா இடத்துலையும் ஆபாசம். இன்னைக்கு செக்ஸ் டியூப் அப்படின்னே வந்துருச்சுங்க. இவ்வளோ தூரம் ஏன் போகிறீங்க? போன் சைட் அப்படிங்கிறதே தனியாக வந்து ஆப்பே வந்துருச்சு. சேட்டிங் ஆப் வந்துருச்சு, மீட்டிங் ஆப் வந்துருச்சு, டேட்டிங் ஆப் வந்துருச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி குற்ற செயல்களை நம்மளால் தடுக்க முடியாது, வேற வழி இல்லை. இதற்கு ஒரே தீர்வு என்னன்னா, குற்றச்சம்பவம் நடந்த நாளிலிருந்து 3 நாளுக்குள் தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். தண்டனை கொடுத்தால் மட்டும்தான் இந்த மாதிரி சம்பவங்கள் ஓரளவுக்கு கட்டுப்படுத்தப்படும். அரசாங்கத்துக்கு நான் இதைத்தான் வலியுறுத்தல் செய்ய முடியும். எனவே குற்றவாளிகள் உடனடியாக கைது செய்யப்பட்டு உடனடியாக என்கவுண்டர் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் நான் அரசாங்கத்திற்கு வேண்டுகோள் விடுக்கின்றேன். வேறு வழி இல்லை. இந்தியாவின் பெண்மையை காப்பாற்றுங்கள்.
போலி மதவாதிகளுக்கும் போலி அரசியல்வாதிகளுக்கும் நான் வேண்டுகோள் வைக்கிறேன். ஏன்னா வேறு வழி இல்லை. இன்னும் எத்தனை பெண்கள், எத்தனை மகளிர், எத்தனை சிறுமிகள் பாதிக்கப்படுவார்களோ என்ற அச்சம்தான் எழுந்துள்ளது. எனவே தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது காலத்தின் கட்டாயம். வருத்தத்துடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.